நம்ம இந்த பொம்மை முதல்வர் இதே இது சாத்தான்குளம் பிரச்சனையில் எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணாங்க. இந்த திரைப்படம் அவங்களும் போராட்டம் பண்ணாங்க. இன்றைக்கி அவங்களாம் எங்கே இருக்காங்க, வாயடிச்சு எங்கே இருக்காங்கன்னே தெரில.
திமுக கூட்டணி
ஆ இன்றைக்கி தூ திமுக கூட்டணியுடைய நண்பர்கள் ஒருத்தரும் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்காங்க. அன்றைக்கி இதே கனிமொழி அங்கே வந்து சாத்தான்குளத்தை வந்து உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு. எங்கே போச்சு அந்த அம்மா? அது என்ன செய்யும் பாவம். ஆ இன்றைக்கி அந்த அப்படிப்பட்ட ஒரு பொம்மை முதல்வராக இன்றைக்கி ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சி தேவையா?
பதவி பதவி விலகட்டும், பதவி விலகிடும்.
மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இந்த முதல்வர் உடனடியாக பதவி விலக வேண்டும். நீதிமன்றம் எந்த முதல்வருக்கும் கொடுக்காத அளவில் இன்றைக்கி கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இன்றைக்கி நீதிமன்றம் வந்து அவ்வளவு பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வளவு மோசமானதுன்னு எப்படி ஜெய்பீம் படத்தில் அன்றைக்கி நீதிபதி அங்கே இரு நீதிபதி இருந்து கண்டனம் தெரிவித்தாங்களோ அதுபோல் இன்றைக்கி நீதிபதிகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கின்றார்கள். அதனால் அந்த ஸ்டாலின் பொம்மை அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அவர் பதவி விலகாத பட்சத்தில் நாங்கள் எடப்பாடியார் அறிவிக்கின்ற போராட்டத்தை நாங்கள் முதலின்று முன்னின்று நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பெரிய அதிகாரி தூண்டுதல் பேர் தான் நடைபெற்றிருக்கு. இது ஸ்டாலின் ஆட்சியில் இது எப்பவும் ஈஸியாக நடக்கிறது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இருபத்தஞ்சி பேர் செத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு மோசமான ஆட்சி இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இவங்க ஒவ்வொரு இதையும் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற அமைச்சர் அவர்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டியில் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதில் வர இவங்க மக்களை போய் சந்திக்க போகிறாங்களாம், இவங்க செய்த சாதனையை சொல்ல போகிறாங்களாம். இவங்க சாதனை தெரியாதா? மக்களுக்கு வேதனை, இவங்களுடைய ஆட்சி மக்களுக்கு வேதனை, சாதனை கிடையாது. இன்றைக்கி சாதனையை சொல்ல போகிறாங்களாம். நீ என்ன சாதனையை சொல்லி கேட்பீங்க? வரியை எல்லாம் தீர்வை கூட்டியிருக்கீங்க, வீட்டு தீர்வை கூட்டியிருக்கீங்க, தண்ணி தீர்வை கூட்டியிருக்கீங்க, மின்சார கட்டணத்தை கூட்டியிருக்கீங்க, பத்திரப்பதிவை கூட்டியிருக்கீங்க, பால் விலையை கூட்டியிருக்கீங்க. இப்படி பார்த்தீங்கன்னா என்னென்ன விட்டு அத்தனையும் கூட்டியிருக்கீங்க, இன்னும் கூட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் இரநூத்தொம்பது வாக்குறுதி சொன்னீங்க, அதில் ஒன்றுமே செய்யலை.
ஒன்றுமே நீ கரெக்டாக செய்யலை. கொஞ்சம் இருக்கிற ஒரு அஞ்சு சதவீதம் வேணால் பண்ணியிருப்பீங்க, அதை விட்டுட்டு மற்றபடி ஒன்றுமே செய்யாமல் விட்டு ஒரு பெட்டி வச்சேங்க, அந்த பெட்டி எங்கே இருக்குன்னு தெரில கேட்டல, அதை உடனே நான் அதை பார்த்து உடனே நடவடிக்கை பண்ணிருக்கேன், அதுவும் செய்யலை. ஆக மோசடி அரசு இன்றைக்கி நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த திமுக மோசடி அரசு கண்டிப்பாக இந்த பொம்மை அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொதுமக்களால் அகற்றப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் இந்த தமிழகத்துடைய முதலமைச்சராக நல்லாட்சி தர வருவார்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி நம்ம இருபத்தாறில் அண்ணன் எடப்பாடி அவருடைய பொற்கால ஆட்சி தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.